அன்பான கடகராசி நேயர்களே, ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். காலண்டர்ல இது வரைக்கும் சாமி படம் போட்டு காலண்டர் வச்சிருக்கலாம், கொடைக்கானல் ஊட்டி படம் போட்டு கொடைக்கானல் ஃப்ளவர் கண்காட்சி போட்டு வச்சிருக்கலாம், தலைவர்கள் படம் போட்டு கண்காட்சி அதோ காலண்டர் அடிச்சிருக்கலாம். ஆனா இந்த 2025 காலண்டர்ல இனிமே 26 27 வரைக்கும் உள்ள காலண்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுடைய படம் போட்டு அடிக்கிற அளவுக்கு பேரும் புகழும் கௌரவத்தையும் பெறப்போகிறீர்கள் கடகராசிக்காரர்கள். இது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதாவது நம்ம என்னைக்குமே பெரியவர்கள் சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நாம நல்லா இருக்கணும்னா நிறைய நல்ல வார்த்தையை கேளுங்கப்பா அப்படின்னுவாங்க. நல்ல வார்த்தையை நிறைய கேளு, அதுல ஒரு வார்த்தை பலிக்குன்னுவாங்க. எப்படி? ஒரு வார்த்தை ஒண்ணு பலிச்சிருச்சுன்னா அடுத்தது பலிக்கும், அடுத்தது படிச்சா அடுத்ததும் பலிக்கும். ஆனா மனசு என்ன பண்ணும்? என்னைக்குமே பாருங்களேன், யாராவது ஒருத்தவங்க இந்த அன்பு செலுத்துறவர்கள்னு வருவாங்க. நல்லா கவனிங்க. இந்த காதல் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும் நமக்கெல்லாம். இந்த அடல்ட் ஏஜில் உருவாகும் இல்லையா, டீன் ஏஜில் உருவாகும். அப்பா அம்மாவை விட காதலன் காதலி ரொம்ப நமக்கு சந்தோஷமா பெரியவங்களா காட்டுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு போய் பார்த்தோம்னா, இந்த அப்பா அம்மா கண்டிஷனா பேசுவாங்க. இந்த லவ்வபிள் மூமெண்ட் அந்த இடத்துல வரும்பொழுது அவங்க கொஞ்சம் பாசமா பேசுற மாதிரி, அது என்ன பேச்சு நான் இப்ப சொன்ன பார்த்தீங்களா, இரக்கமா பேசுவாங்க. இந்த இரக்க குணம்தான் வாழ்க்கையில பல இடங்களை நம்ம முடிவெடுக்க முடியாம திணற வைக்கும். புரியுதுங்களா? இப்படி நம்ம இரக்க குணத்தினால பல சிரமத்தை பெற்ற இந்த கடகத்திற்கு ஒரு நல்ல புத்திசாலித்தனமா நல்ல முடிவுகளை எடுத்து, இது உலகம், இந்த உலகத்துல இப்படிதான் இருக்கணும், இவங்களை எல்லாம் இனிமே இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும், இனிமே நம்ம வாழ்க்கையில கடந்த 5 வருஷமா நம்ம பட்ட பாடு இனிமே ஜென்மாவுக்கும் படக்கூடாது அப்படின்னு நினைச்சு ஒரு பெரிய திட்டமிட்டு வாழ்க்கைய தன்னுடைய கைக்கு கொண்டு வரக்கூடிய காலம் இந்த சனி பெயர்ச்சி. ரொம்ப பெஸ்ட் சனி பெயர்ச்சி. உங்களையே உங்களை பாராட்ட வைக்கிற அளவுக்கு முன்னேற்றக்கூடிய சனி பெயர்ச்சி. எஸ், இது வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த சனி பகவான் 9வது இடத்திற்கு வருகிறார். இந்த 9வது இடத்திற்கு வர்றதுனால இவர் நம்ம வாழ்க்கையில என்னென்ன கொடுக்க போறார்? ஃபர்ஸ்ட், அஷ்டமத்துல ஏற்பட்ட கஷ்டத்துக்கு பதிலடி கொடுக்க போறார். கஷ்டப்பட்டில, 7ல கஷ்டப்பட்ட, 8ல கஷ்டப்பட்டில ராஜா, 9ஆம் இடத்துல நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் உனக்கு பூரிப்பான செய்திகளை கொடுக்கிறேன்னு சனி நல்ல குட் நியூஸா கொடுப்பார். ஃபர்ஸ்ட் உங்களை, அதாவது கையை ஊனி எழுந்திருக்க முடியாத மனிதனை கூட தலை நிமிர்ந்து நடந்துக்கிற அளவுக்கு வாழ்க்கையை உயர்த்தி கொடுப்பார். அப்படின்னா எப்படி? யாரோ ஒருத்தவங்க நம்மளை லிஃப்ட் வச்சு தூக்கிடுவான். ஒரு நேரம் நம்ம கையை ஊனி ஏஞ்சிருக்க முடியாது. இன்னொருத்தவங்களோட பலத்தை தேடி இருப்போம். இன்னொருத்தவங்க இல்லைன்னா நம்ம இல்லைன்னு நினைச்சிருப்போம். யாராவது எனக்கு உதவி பண்ணுங்களேன் அப்படின்னு நினைச்சிருப்போம். இப்ப கடவுள் உதவி பண்றார். எப்படி? உங்களை உயர்த்தி உதவி பண்றார். இந்த உலகத்திற்கு உங்களை காட்டப் போகிறார். இதுதான் 9வது இடம். அதுல ரொம்ப ஒரு சூட்சமம் என்னன்னா 9th place சௌபாகியம். நாம நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. நாம நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. இப்ப நீங்க நினைக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், எல்லாத்தையும் பாசிட்டிவா நினைக்கணும். எல்லாம் நான் வச்ச அன்பு உண்மை, நீ வச்ச அன்பு உண்மை, அவங்க வச்ச அன்பு உண்மை, நான் ஆசைப்படுறது உண்மை, நான் போற ரூட்டு உண்மை, நான் போறது என் தகுதிக்கான வேலைக்கு போறேன், நான் என் தகுதியை உயர்த்திக்க போறேன், நான் கோடீஸ்வரன் ஆக போறேன், நான் பெரிய மில்லியனர் ஆக போறேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நான் குழந்தை பெத்துக்க போறேன், இது மாதிரி எல்லாமே பாசிட்டிவ், நமக்கு ஏத்த விஷயம். இது எல்லாத்தையும் நீங்க நினைச்சீங்கன்னா அது எல்லாமே நடக்கும். அந்தந்த பருவம் அந்தந்த காலம் இதுல ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம் விலக போகுது, பட்ட அவமானங்கள் விலக போகுது, நம்மளை துச்சமா நினைத்தவர்கள்லாம் நம்மளை கையெடுத்து கும்பிட போறாங்க. கடகராசிக்காரர்களுக்கு அப்படி பின்னாடி பாத்தீங்கன்னா சரவழக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் அப்படி எப்படி அழகா பறக்கும் பாருங்க, ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி. கடவுளுக்கு பின்னாடி எப்பயுமே இந்த படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஜோதி ஒண்ணு தெரியும். அது மாதிரி உங்களை பிரகாசப்படுத்துவதற்கு இறைவனே உங்களுக்கு பெரிய ஜோதியை உண்டாக்குறான். நல்ல வாய்ப்பு குழந்தைங்களா பயன்படுத்திங்க. இது மாதிரி ஒரு வாய்ப்பு இனிமே எப்ப வரும்ன்றது தெரியாது. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த வாய்ப்பு ஆண்டவன் அள்ளி கொடுப்பான், அள்ளி கொடுப்பான். அது முருக பெருமான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பான். சுப்பிரமணிய சுவாமி அதிகமா வழிபாடு பண்ணுங்க கடகராசிக்காரர்களே. வேல்மாறல் அப்படிங்கிற பாடலை படிங்க, இல்லைன்னா யூடியூப்ல போட்டு ஓட விடுங்க. 9வது இடத்திற்கு சனி வந்திருக்கார், உங்களை சரித்திரம் படைக்க போக வைக்கிறார். நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரித்திரம் படைக்க போறீங்க. இது ஒண்ணுக்கு ஆகாதுப்பா அப்படின்னு உங்களை தண்ணி தெளிச்சு விட்டுருப்பாங்க. உங்களுடைய மன பலகீனத்தை பல பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. அதனாலதான் நீங்க பல இடங்கள்ல தடுமாறி இருப்பீங்க. இப்போ உங்க மன திடமும் அதிகரிக்க போகுது. உங்களை தண்ணி தெளிச்சு விட்டவ ஒண்ணு ஆகாது நினைச்சவெல்லாம் வாய் அடைச்சி போய் நிக்க போறாங்க. அப்போ உசந்த காலம், உயர்ந்த காலம், இந்த உலகத்துல ஒரு வளம் வரக்கூடிய காலம்.
ஒரு சின்ன விஷயம் சார், ஒரு ஞான பழம், ஒரு பழம். அந்த பழத்துக்கு முருகன் உலகத்தையே சுத்தி வந்தான். அப்பேற்பட்ட கோபக்காரன் அவன்கிட்ட ஒரு போட்டின்னு கொடுத்துட்டோம்னா ஜெயிக்காம விட மாட்டான். ஆனா குறுக்கு வழியில வந்து இந்த பிள்ளையாரு ஜெயிச்சு விட்டாரு. உனக்கு அது பிடிக்கல. பழத்தை கேட்டிருந்தா பிள்ளையார்ட்டே கொடுத்துருப்பான் முருகன், அப்பேற்பட்ட ஆளு. ஆனா குறுக்கு வழியில ஜெயிச்சு விட்டாரு அப்படிங்கிற வருத்தத்துல இதை பிள்ளையாருக்கும் உணர வைக்கணும், உலகத்துக்கும் உணர வைக்கணும்னு கோச்சுக்கிட்டு போயிட்டான். அவ்வைன்னா தமிழ்ல பாடினா முருகனை சமாளிச்சா, தமிழ் மொழி மட்டும் இல்லைன்னா முருகனோட கோபத்தை குறைச்சிருக்க முடியுமா? அழகன் தமிழன் தமிழ் மொழியில குறைச்சான். தமிழ் மொழியை சொல்ல சொல்ல முருகனே மனம் தளர்ந்தான். அதனாலதான் இன்னைக்கு சரி, தமிழர்கள் எங்க போனாலும் வாழ முடியும், தமிழர்கள் எங்க போனாலும் ஜெயிக்க முடியும். ஏன்னா கொள்கையில சரியாக கொண்டவர்கள், அந்த கொள்கையிலும் அர்த்தம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட முருகன் எப்படி வந்து தமிழுக்காக தன்னோட மனதை இறங்கிக்கிட்டான். ஆனா தன்னுடைய கொள்கையிலும் கொண்டான். இதேதான் கடகம். நீங்க என்ன உங்கள் கொள்கையில் இருக்கீங்களோ அதுல வெற்றி பெறுவீர்கள். முருகன் உங்களுக்கு அருள் புரிவான். முருகன் உங்களுக்கு அருள் புரிவான். அந்த முருகனுடைய அருளால இந்த 9வது வீட்டுல சனி வந்திருக்கிறது உங்களுக்கு பெரிய சிறப்பு அம்சத்தை கொடுக்க போகுது. இந்த சனி பகவான் என்ன பண்ண போறார்? உலக அளவுல உங்களை உயர்த்த போறார். உலக அளவுல, இந்த உலக அளவுல உயர்த்தும் பொழுது நீங்க எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் பிரகாசம் அடைய போறீங்க. இது வரைக்கும் உங்க பிசினஸ்ல ஏற்பட்ட நட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆக போகுது. முக்கியமா ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல இருக்கிறவங்க, அரசியல்ல இருக்கிறவங்க, உங்க ஸ்கெட்ச் தப்பாகாது. நீங்க ஏதாவது ஒரு கரெக்டா ஸ்கெட்ச் போட்டீங்கன்னா அந்த ஸ்கெட்ச் கரெக்ட் ஆகும். அதுல ஸ்டூடெண்ட்ஸ், குழந்தைங்க, படிக்கிற பிள்ளைங்க, ஐடியில இருக்கக்கூடியவர்கள், IT people, information technology work பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் பெஸ்ட் டைம் இந்த டைம். உங்களுடைய நாலேஜ் அதிகமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி உங்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வர போறார் பகவான். சனி கொடுக்க யார் தடுப்பார்? அதனாலதான் சொல்றேன், உலக புகழ் பெறப்போகிறீர்கள். உங்களுடைய உயர் தரம், உங்களுடைய தரம் தெரிய போகிறது. கடந்த 5 வருஷம் கொஞ்சம் படாத கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. மனப்பக்குவத்தோடு இப்ப வந்திருக்கீங்க.
பல சோதனைகளை கடந்து வந்திருக்கீங்க. இது எல்லா சாதனைகள் படைப்பதற்காக. பிள்ளைகளா, இது ஒரு நல்ல நேரம், தெய்வ பல நேரம். இந்த கடகராசியை பொறுத்தவரை புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான நல்ல மைண்டு ஏற்படும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டா இப்படிதான் ஒரு வண்டி வாங்கணும்னு முடிவு பண்ணுவீங்க. ஏதோ வண்டி வாங்கினா போதும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. கடகத்துக்கு அந்த எண்ணமே வராது. ஒரு கார் வாங்கினாலும் டூ வீலர் வாங்கினாலும் இப்படிதான், அது ஒரு ரூபா கூட போனாலும் பரவாயில்ல. அதனாலதான் நான் சொல்லுவேன், கடகராசிக்காரவங்களை அழைச்சிட்டு பர்ச்சேசிங்க்கு போட்டு போகக்கூடாது, கிரெடிட் கார்டு கிழிஞ்சிரும். இது உண்மை. கடகராசிக்காரவங்க அள்ளி கொடுக்கறதுலையும் வல்லமை பெற்றவர்கள். ஒரு பொருள் நம்மள்ட்ட இருக்கணும்னாலும் அது தரமான பொருள் இருந்தாதான் பிடிக்கும். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த நல்ல மனசுக்கு நிறைய நல்லது நடக்கக்கூடிய நேரம், பண புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம், பணம் டபுள் ஆகும். அதனாலதான் ஷேர் மார்க்கெட்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக வரும்னு சொன்னேன். நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ்ல பணத்தை போட்டீங்கன்னா அதுல இன்னும் சூப்பரா வருவீங்க. அதனால இது எல்லாமே பக்கா நேரம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் நேரம். சரியான பிளான் போடுங்க, சரியான பிளான் போடுங்க. நீங்க கோபப்பட்டா கூட அழகுதான், நீங்க ஒரு விஷயத்துல குறை சொன்னா கூட அதுல உண்மை இருக்கும். சோ இப்ப இது எல்லா இடமும் நல்ல நேரம் தான். கடகத்திற்கு கலக்கம் இல்லாத நேரம், உலகத்தை ஒரு கலக்கு கலக்க போகக்கூடிய நேரம். கலக்குங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.